மாட்டான். டாஸ்மாக்கு வர்ற அதிகாரி எவனாவது லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரி இருந்தா ஏன் முன்னாடி சொல்ல சொல்லுங்க. தலைவர் சொல்ற மாதிரி ஒருத்தவன் திருந்தணும்னா, ஒரு குடும்பம் திருந்தணும்னா முதல்ல அதுல இருக்க தந்தை தகப்பன் ஒழுங்கா இருக்கணும். அவன் ஒழுங்கா இல்லைன்னா எந்த புள்ளையுமே ஒழுங்கா இருக்காது. பிச்சை எடுக்கிற எங்கள்கிட்ட பிச்சை வாங்கி திங்கிற அதிகாரி தான் அத்தனை பேரும் டாஸ்மாக்ல இருக்கான். அவன் ஐஏஎஸ் இருந்தாலும் சரி, குரூப் ஒன் அதிகாரி எவனா யோக்கியன்னா என் மேல கேஸ் போட்டு என்ன கோர்ட்டுக்கு இழுத்து வாதாட சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இதுக்கு ஒன்றும் பெரிய இதே கிடையாது. அதனால அந்த டாஸ்மாக் உற்பத்தி பொருள் என்ன தெரியுமா, வெறும் இருபது ரூபாய்க்கு குவார்டர் பாட்டில் உற்பத்தி பண்ற கவர்மெண்ட் கம்பெனிக்காரன் வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்குறான். ஆனா நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறான் அந்த பாட்டில. அனாவசியமா அந்த ஒரு பாட்டிலுக்கு எண்பது ரூபாய் அரசாங்கத்துக்கு போகுது. அப்படியே லம்பா. அப்படி ஒரு குடிகாரன் வயிற்றுல அடிச்சு கவர்மெண்ட் நடத்துற நீங்க அஞ்சு பத்து வாங்குற எங்களை திருடன்னா அஞ்சு ரூபா கூட வாங்குற நாங்க திருடனா எண்பது ரூபா கூட வர்ற நீங்க யாரா? நீங்க யார்? கொள்ளக்காரன்ல? நீங்க கொள்ளக்காரனா இல்லையா? டாஸ்மாக் நடத்தி தான் இந்த நாட்டையே நடத்த முடியுதுன்னா நீங்க எல்லாம் எங்கேயாவது, நான் வேற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ண, நீங்க எல்லாம் வேற எதுக்குமே லாய்க்கு இல்ல. இதை ஒரு நாயை கூட கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா செய்யும். இதுக்கு என்னடா பெரிய உங்களுக்கு பெரிய எந்த அதிகாரம் வேணும்?
என்னையா அநியாயம்? உன் ஆபீஸ் கீழே நாலு கடை இருக்குது, போய் பாரியா. கண்ணு திறந்து இறங்கி அந்த நாலு கடையில எவ்வளவு விற்கிறான்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தமிழ்நாட்டுல மூல முக்கோட்டுல இருக்கிற கடை போய் பாரு. அந்த நாலு கடையிலையும் பத்து ரூபா தான் வித்துருந்தான். அங்க எவனையா புடிச்சிக்கிறியா? வா திருவல்லிக்கேணிக்கு வா, வா நான் கூட்டிட்டு போற திருவல்லிக்கேணிக்கு. எந்த கடையிலையாவது அஞ்சு ரூபாய் விற்கிறானான்னு பாரு. அஞ்சு ரூபாய் வித்தா நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் பத்து ரூபா தான் விற்கிறான். சென்னையில வா, நான் இட்டுன்னு போறேன். எந்தெந்த பெரிய கடை பால் ஷாப்ல இருந்து எல்லா கடைக்கும் கூட்டு போறேன். எல்லா கடையிலும் வித்துட்டு தான் வரான். அந்த கடைக்கு போகணும்னா அஞ்சு லட்சம் ரூபாய். யார் யார் கொடுக்குறான், யார் யார் கொடுக்கல, அதெல்லாம் விஜிலன்ஸ் வச்சு நீங்க விசாரிச்சு கொடுத்து இப்ப போய்க்கிறான் ரெண்டு பேர். நான் எப்பவுமே பெரிய கடையில் தான் இருப்பேன்றான். ஏன் பெரிய கடைக்கு போறான்? ஏன் பெரிய கடைக்கு போறான்? ஏன் இதுக்கு போட்டி? எங்க இருந்தாலும் சம்பளம் இவ்வளவுதானே.
நிர்வாகம், டாஸ்மாக் தலைமை நிர்வாகம், நீங்க ஒரு ரூபாய் வித்தா நான் சஸ்பெண்ட் செய்வேன்ற இந்த அந்த கண்டிஷனை ரத்து செய்து விட்டு ஒரு ரூபாயில இருந்து ஒன்பது ரூபாய் வரைக்கும் நீ வித்துக்கலாம், நீ வித்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைன் கட்டிக்கிட்டா போதும் அப்படின்ற விதிகளை வகு- வகுத்தது யார்? பணியாளர்கள் யாருன்னா வகுக்க சொன்னோமா? பணியாளர் எங்களுக்கு பத்து ரூபா வரைக்கும் நாங்க வித்துக்கிறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க கேட்டோமா? ஆய்வு ஆய்வுன்னு வரீங்க, தினந்தோறும் ஒரு ஆய்- ஆய்வா. ஒரு டிசிக்கு ஒரு நாளைக்கு நாலு கடை பார்க்கணுமா, டிஎம்க்கு நாலு கடை பார்க்கணுமா, எஸ்ஆர்எம்க்கு நாலு கடை பார்க்கணுமா? ஒரு ஒரு கடைக்கே ஒரு மாதத்துல பத்து தடவை ஆய்வுக்கு வந்தா அந்த பணியாளருடைய மனநலம் என்ன இருக்கும்?
எதுக்கு ஆய்வுக்கு வரீங்க? ஆய்வு வந்து என்ன சரிப்படுத்திருக்கீங்க சொல்லுங்க. இத்தனை நாள் ஆய்வு பண்றீங்கல்ல, நிர்வாகத்துல என்ன சரிப்படுத்திருக்கீங்க? உங்களால சரிப்படுத்த முடிஞ்ச என்ன விஷயம்? உங்க ரிப்போர்ட்டா கொடுங்க பாப்போம். எம்ஆர்பி ஒழிச்சு கட்டிட்டீங்களா? எம்ஆர்பி ஒழிக்க மாட்டீர்கள். நாங்களே சொன்னா கூட நீங்க ஒழிக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா, அடிப்படை ஊற்றுக்கண் ஊழலுக்கான அடிப்படையே அங்கதான் இருக்கு. தலைமை நிர்வாகம் செய்யா இருந்தா அடிமட்ட கீழ இருக்கிற அத்தனை பணியாளரும் செய்யா இருப்பாங்க. ஆனால் அங்க அடிமட்டத்தை நீங்க சீர் பண்ண முடியாது. ஒரு டிஎம் காசு கொடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க, எல்லாம் வெட்ட வெளிச்சமா வருது.